வணக்கம். ரிஷபராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சிக்கான முயற்சிகளில் மீண்டும் ஒரு வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான காலகட்டம் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. எப்போ நடக்குது அப்படின்னு கேட்டேன்னா, ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை 12ஆம் தேதி வரை. அது தமிழில் சொல்லாதீங்க சார், இங்கிலீஷ் மாதத்துக்கு சொல்லுங்கள் சார். ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28, 2025 இந்த காலகட்டம் சனி வக்கர காலகட்டம். நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சூரியன் சனி இருக்கிற இடத்துலேருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்கள்ல இருந்தால் சனி பின்னோக்கி நகர மாதிரி. இது குருவுக்கும் பொருந்தும், மற்ற கிரகங்களுக்கெல்லாம் இன்னும் டியூரேஷன் கம்மியாக இருக்கும். சனி மற்றும் குருவுக்கு இந்த 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துல சூரியன் ட்ராவல் பண்ணும்போது பார்க்கறதுக்கு வந்து சனி வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். இந்த சனி வக்கர காலத்தில் இன்னொரு அதிசயமான விஷயம் என்னன்னா, குரு அதிசார பயிற்சி நடக்க போகிறது. தன்னுடைய உச்ச வீட்டுக்கு போகிறாரு. உங்களுடைய பாதகாதிபதியா அஷ்டமாதிபதியான குரு உச்சஸ்தானத்தை அடைகிறார். அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும். டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி காத்துன்னு இருக்கு. அதாவது ரிஷபராசிக்கு பெரிய வெற்றி காத்துன்னு இருக்கு. இதுல நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, சனி 10ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் இருக்கு. அவர் ஆக்சுவலாக மீனராசிக்குள்ள தான் இருக்க போறாரு. அதாவது மீனராசியில உத்தரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் 1ஆம் பாதம், அப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம் ஸ்டார்டிங்ல 4ஆம் பாதத்துக்கு வந்துட்டு போயிட்டு திருப்பி முன்னோக்கி நகர ஆரம்பிச்சிருவாரு. இந்த 5 மாசத்துல இவர் தான் டிராவல் பண்ண போறாரு. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துக்கு சனி என்ன பயிற்சியானார்னா என்ன பலனை கொடுக்கணுமோ அந்த பலனை தான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. 10இல் சனி அப்படின்னு சொன்னா 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். ஏற்கனவே ராகு இருக்காரு, அந்த இடத்துக்கு சனியும் போக போறாரு. 2 பாவிகள் சேரக்கூடிய வகையில் இருக்காங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி பாவி கிடையாது, யோகாதிபதி. அந்த யோகாதிபதி 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால யோகம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதுல நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, 7ஆம் இடத்தை சனி பார்க்குற மாதிரி கணக்கெடுத்துக்கணும். அதாவது உங்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ரிஷபராசியில பிறந்த அனைத்து பிரிவினருக்கும், அதாவது உங்களுக்கு ஏஜ் டிஃபரன்ஸ் இல்லைங்க, நீங்கள் 60 வயசு ஆயிருந்தா கூட உங்களுக்கு மேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நட்பு வட்டம் விரிவடையும் சூழ்நிலை ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம் என்னன்னா தொழில் வளர்ச்சி 85% உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு. இதுல குருவும் உங்களுக்கு நல்ல விதத்துல இருக்காரு. ஏன்னா 3ஆம் இடத்துல போய் மறையிறது விசேஷம். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த சனி வக்கர காலத்தில் இந்த ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு சுக குறைவு ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த சுக குறைவிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏற்கனவே வந்து லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக எனக்கு வந்து உடம்பு சரியில்லை சார், நான் வந்து எனக்கு உடம்புல வந்து மறைவு ஸ்தானங்களில் சிக்கல் இருக்குது, இடுப்பு பகுதிக்கு கீழே காலில் முட்டியில் இல்லை கணுக்காலில் இல்லை வந்து பாதத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு சின்ன ரீகேப் மாதிரி வரும். ஆனால் அதை உடனே மருத்துவ ரீதியாக சரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, அக்டோபர் 18ஆம் தேதி குரு அதிசாரமாக பயிற்சி ஆகிறார். அந்த குருவின் பார்வை சனிக்கு கிடைக்க போகிறது. சனி லாபஸ்தானத்தில் இருக்கிற சனிக்கு பார்வை கிடைக்கிறதுனால சனியினால் உங்களுக்கு எந்த கெடுதலுமே ஏற்படாது. இன்ஃபேக்ட் உங்களுக்கு வந்து சனியும் சரி குருவும் சரி அமோக பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்க போகிறாங்க இந்த ரிஷபராசிக்கு. படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த விஷயத்துக்கு போனாலும் சரி, இந்த 5 மாதங்களில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். நீங்கள் நீண்ட நாட்களாக வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா this is the right time. ரிஷபராசிக்கு ஃபாரின் ட்ராவல், இது வந்து ஷார்ட் டியூரேஷன் ட்ராவலாக தான் இருக்கும். நீங்கள் அங்கே போய் செட்டில் ஆக மாட்டீங்க. ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ராவல் போயிட்டு வருவீங்க. இது உங்களுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது, செல்வாக்கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் ராகு வந்து 10ஆம் இடத்துல இருக்காரு. 10இல் ராகு இருப்பது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்யோன்யம் பாராட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக மனசுக்குள்ளார இருந்த கவலைகள் விலகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், ரிஷப ராசியில பிறந்தவங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கன்சல்டன்சி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அடுத்தவங்களுக்கு வாயால் அட்வைஸ் கொடுத்து தொழில் செய்யக்கூடிய நபர்கள், என்னை போன்ற ஜோதிடர்கள், இந்த ஹெச்ஆர் கன்சல்டன்சி பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே, அதாவது பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் எல்லாருக்குமே வாக்குஸ்தானம் வலுப்பெறுகின்றது. காரணம் என்னன்னா, 2ஆம் இடத்துல குரு 3ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. பொதுவாக குரு இருக்கிற போறத அது இருக்கிறத விட அவர் வெளியில போகும்போது நல்ல பலனை கொடுத்துட்டு போவார். அதனால இந்த ஜூலைலேருந்து அக்டோபர் 18க்குள்ளார ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பாரு. வியாபாரத்துல புதிய உச்சத்தை தொடுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. ஜூலை மாசத்திலிருந்து செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் கன்னிராசியில செவ்வாய் இருக்கு பாரு. விரையாதிபதி செவ்வாய் கன்னிராசியிலிருந்து சனியின் வக்கர பார்வையில வரும்பொழுது இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஆனா என்ன, சட்டு சட்டுன்னு கோபம் வருங்க இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்து குரு வெளியில போயிட்டாரு. குரு இரண்டாம் இடத்தை விட்டு வெளியில போனதுனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் வந்து கொஞ்சம் ஹார்ஷா இருக்கும். அது அடுத்தவங்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனா குடும்ப தலைவிகளுக்காகட்டும் இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, குடும்பத்துல பண பற்றாக்குறை ஏற்படாது, வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க கடுமையாக உழைக்கிறீங்களே, உங்களுடைய ஒர்க் லோட் பார்த்தீங்கன்னா you are working almost 24 ஹவர்ஸில் 18 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவீங்க. மீதி 16 மணி நேரம் தான் குளிக்க, துவைக்க, பல் தேய்க்க, சாப்பிட, Rest room போகிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தூங்குறதுக்கும் சேர்த்து 8-6 மணி நேரம் தான். இந்த 6 மணி நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ரெஸ்ட்டு தான் 18 மணி நேரம் உங்களை ஓட வைக்க போகிறது. அதனால் இந்த மாதங்கள், அதாவது ஜூலை டு நவம்பர், உங்களுக்கு ரிஷபராசி நண்பர்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த வரக்கூடிய ஒரு 2 வருஷத்துக்கு அடித்தளம் இப்போ. ஆனால் ஒரே ஒரு விஷயம், உங்கள் உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய் கன்னி ராசியில் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போகும்போது செப்டம்பர் 16க்கு மேலே மருத்துவ ரீதியான தீர்வுகள் பிட்வீன் செப்டம்பர் 16 டு அக்டோபர் 18க்குள்ளார உங்களுக்கு மருத்துவ தீர்வுகள் கிடைத்து உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கொடுக்கறதுனால உடம்பு உத்வேகம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாகவும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். எதிராளிகளின் செயல்பாடுகளை முறியடிக்கும் ஆற்றல் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் கடல் கடந்து போகணும்னா நவம்பர் மாதம், October to November or even செப்டம்பர்லேருந்து நவம்பருக்குள்ளார foreign போகிறதுக்கு நிறைய சான்ஸ் வருது. பாஸ்போர்ட்டை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ரிஷப ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களாகட்டும், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களாகட்டும், மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்களாகட்டும், இரும்பு சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அனைவராகட்டும், இல்லை மீடியாவில் இருக்கிறவங்களாகட்டும், இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத மரியாதை கிடைக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருக்கக்கூடிய சில நபர்களை சந்தித்து தொழில் விஷயமாக பேச்சை துவங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த 5 மாதங்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. July, August, September, October, November, இந்த 5 மாதங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தையும் பெரிய ஏற்றத்தையும் தரக்கூடிய மாதங்களாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதுக்கு பரிகாரம்னு எதுவும் சொல்லலை. மாதாந்திர பலன்கள் July, August, September, October, November மாத பலன்களில் பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ள அதே விஷயத்தை இதில் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சனி பகவானின் பரிபூர்ண உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக தொழில் வெற்றியும் ஏற்றமும் ஏற்படும்.